இன்னைக்கு செம்பியம் போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த கொலையில் மர்டர் கேஸ் பொறுத்திருக்கும் முதல் கட்ட விசாரணையில் எட்டு சஸ்பெக்ட்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கோம். முதல் கட்ட விசாரணையில் இந்த எட்டு விச சஸ்பெக்ட்ஸ்க்கு இப்போது இனிமேல் கொஞ்சம் விசாரிச்சுட்டு அவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அடுத்த ஆக்ஷன் எடுக்கும்.
என்ன மோட்டிவ் சொல்றாங்க சார்?
அதான் சொன்னேன்ல, முதல் கட்ட விசாரணையில் எட்டு பேர் நாங்கள் செக்யூர் பண்ணியிருக்கோம். எட்டு சஸ்பெக்ட்ஸ் பிடிச்சிருக்கோம், செக்யூர் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் டைம் ஆன பிறகு கொஞ்சம் கிளாரிட்டி வரும், என்ன மோட்டிவ், என்ன ரீசன், அதில் யார் யார் இன்வால்வ்டு, வேறு என்ன பின்னணி இருக்குது தெரிஞ்ச பிறகு கண்டிப்பாக தெரியப்படுத்தும்.
சார், நேஷனல் பொலிட்டிக்கல் லீடர் அவங்களுக்கே இப்படி இருக்குது, அது எப்படி பார்க்குறோம்?
சார், எத்தனை பேர் இதுல?
ஆ
கண்டிப்பாக அதில் நடந்த மர்டரில் கரெக்டான ஆக்ஷன் போலீஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து டீம் நாங்கள் ஃபார்ம் பண்ணிட்டோம். வெறும் ஒரு நாலு மணி நேரத்திலே ஒரு எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். அதனால் expeditious action is being taken.
Sir, Arcot sir sir Arcot சுரேஷுடைய பிரதர் இதுல செக்யூர்ட் ஆயிருக்காரா சார்?
Secure பண்ணியிருக்கோம். எப்படிங்க பேர் பேர் சொல்லிடுறேன், பேர் அப்புறமா சொல்கிறேன்.
ஆற்காடு சுரேஷ்.
இப்போ முதல் கட்ட விசாரணையால்
சார், ஏற்கனவே இவர் மேல நிறைய த்ரெட்டன் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ் இது சம்பந்தமா வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டதாகவும் அதை வந்து போலீஸ் சரியா கண்டுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது
விசார் விசாரிச்சுட்டு இந்த இது நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நாங்கள் விசாரிச்சுட்டு தக்க நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம். அப்படி இருக்கு, விசாரிச்சுட்டு கொடுத்துருக்கோம்.
சார். எவ்வளவு பேர் ஸ்பாட்டுக்கு வராங்க சார் அந்த இடத்துல, ஏதாவது தெரியுதா சார்?
ரைட், நன்றி. இப்போ விசாரிச்சுட்டு சொல்கிறேன், எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். இப்போ எட்டா பத்தா பன்னெண்டா கொஞ்சம் டைமில் விசாரிச்சுட்டு விசாரணை பண்ணாதான் உங்களோட கரெக்டான தகவல், அக்யூரேட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியும்.
சார், இந்த கொலை வழக்குனால சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகுற
சார், கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க? கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கா சார்?
ரைட், நன்றி.
மாதிரி இருக்கு சார். சார்.
நன்றி.